Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. மத்தேயு இருபத்தொன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். மத்தேயு இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று மாதங்களை நாம் கடந்து வந்து விட்டோம். இந்த ஆண்டு துவக்க நாளிலே நாம் இந்த ஆண்டை குறித்து எத்தனையோ ஆசைகளோடு ஒரு எதிர்பார்ப்போடு நாம் நினைக்கிற வேண்டுகிற காரியங்கள் நிறைவேற வேண்டும் என்ற ஆவலுடன் ஒவ்வொரு நாளையும் கடந்து வந்திருக்கிறோம். அப்படி கடந்து வருகிற நாம் இந்த நான்காம் மாதம் ஏப்ரல் மாதம் முதலாம் நாளில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்வது என்னவென்றால், நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். அப்படி என்றால் நாம் கடந்த இந்த மூன்று மாதங்களாக நாம் விசுவாசம் இல்லாதவர்களாகவா கேட்டோம் என்ற கேள்வி நமக்குள் எழலாம். நாம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்ட காரியங்கள், எதிர்பார்க்கிற காரியங்கள் இன்னும் நிறைவேறவில்லை என்ற மனச்சோர்வுடன் இருக்கிற நம்மை தைரியப்படுத்தி பலப்படுத்தி நாம் நினைக்கிற வேண்டுகிற காரியம் நமக்கு கைகூடி வரத்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இப்படி நமக்கு சொல்கிறார். இதற்கு நாம் ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போமானால், பெரும் பாடுள்ள ஒரு ஸ்திரியை சொல்லலாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகிறார் என்றவுடன் அவரை சந்திக்க அவரிடம் தனது தேவையை, விண்ணப்பத்தை, வேண்டுதலை செலுத்த அவள் முயற்சித்திருப்பாள். அவளை சுற்றி இருந்தவர்கள், கூட்டத்தில் இருந்தவர்கள் அவளை விடாமல் தள்ளி இருப்பார்கள். முடியவில்லை, காரியம் ஆகவில்லை என்று அவள் விசுவாசம் தளர்ந்து போகவில்லை, குறைந்து போகவில்லை. எப்படி ஆகிலும் அவர் வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் தொட வேண்டும் என்று விசுவாசித்தாள். இதற்காக அவருடைய வஸ்திரத்தை தொட வேண்டும் என்பதற்காக நெடு நேரமாக பின்தொடர்ந்து வந்து முயற்சிகள் பல எடுத்து அவரை தொட்டிருக்கலாம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடம் இருந்து வல்லமை புறப்பட்டு போனதை அறிந்த அவர் நின்று விசாரித்த பிறகுதான் அவள் தொட்டாள் என்பது தெரியும். அவள் சுகம் அடைவதற்காக அவள் எடுத்துக்கொண்ட முயற்சி, அவளுடைய விசுவாசம், எப்படி ஆகிலும் சுகம் அடைந்தே தீர வேண்டும் என்ற ஆவல், இவைகளே அவரை பின்தொடர்ந்து செல்லச் செய்து சுகத்தை கிடைக்கச் செய்தது. மேலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறிய இந்த வார்த்தையானது, நீ எழுந்து நட என்று முடவனை பார்த்து சொன்ன பொழுதோ, குருடனை பார்த்து பார்வை அடைவாயாக என்று சொன்னபோதோ, குஷ்டரோகியை பார்த்து நீ சுகம் அடைவாயாக என்று சொன்ன பொழுதோ, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தைகளை சொல்லவில்லை. பெத்தானியாவில் இருந்து எருசலேமுக்கு வரும் வழியில் ஒரு அத்திமரத்தை கண்டு அதனிடத்திற்கு போய் அதிலே இலைகளை அன்றி வேறொன்றையும் காணாமல், இனி ஒரு காலும் உன்னிடத்தில் கனி உண்டாகாதிருக்க கடவது என்றார். உடனே அத்திமரம் பட்டு போயிற்று. சீசர்கள் அதை கண்டு, இந்த அத்திமரம் எத்தனை சீக்கிரமாய் பட்டு போயிற்று என்று சொல்லி ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவர்களாய் இருந்தால் இந்த அத்திமரத்திற்கு செய்ததை நீங்கள் செய்வதும் அல்லாமல் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொன்னாலும் அப்படியாகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மேலும் நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, செழிப்பான இலைகள் உள்ள மரம் பட்டுப்போனது என்றால் பட்டுப்போன மரத்தையும் ஆண்டவராகிய இயேசுவால் துளிர்விடச் செய்ய முடியும். ஆம், நம் வாழ்க்கையில் எந்தெந்த காரியங்கள் எந்தெந்த தேவைகள் எல்லாம் பட்டுப்போய் இருக்கிறதோ அவைகள் எல்லாவற்றையும் நாம் இந்த மாதம் விசுவாசத்தோடு கேட்போமானால் பட்டுப்போனவைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் துளிர்விடும், பூ பூக்கும், காய் காய்க்கும், கனியை கொடுக்கும். அந்த கனியை, அந்த ஆசீர்வாதத்தை நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நம் குடும்பத்தாருமே புசிக்கும்படியாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எனவே இந்த மாதத்தில் நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை எல்லாம் கேட்கிறோமோ அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே கிருபை செய்வாராக. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, கடந்த நாட்கள் முழுவதும் நாங்கள் எதிர்பார்த்த காரியங்கள், வேண்டிக் கொண்ட காரியங்கள் நடக்கவில்லை, கிடைக்கவில்லை, பட்டு போயிற்று என்ற எண்ணத்தையும் நினைவுகளையும் எங்களுடைய இருதயத்திலிருந்து அகற்றி போட்டு எங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நாங்கள் விசுவாசத்தோடு ஜெபத்தில் கேட்கிற எல்லாவற்றையும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு தருவார் என்ற விசுவாசத்தோடு ஜெபித்து பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.